Namakkal Tamilsangam சார்பாக நடைபெற்று வரும் நிலா முற்றம் நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரையை நல்கிய நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தின் செயலர் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கக்கூடிய மதிப்புறு தலைவர், அமைப்பு தலைவர் தலைவர் பொருளாளர் உட்பட சிறப்பு அழைப்பாளர் அவர்களுக்கும், பரதம் நிகழ்த்திய அன்பு மாணவருக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ஆண்டுகள் ஆயிரம் கடந்தாலும் எவர் சிந்தனை மாறவில்லையோ அவரே பேரறிஞர் என்பர். அப்படி காலம் கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, தன் கருத்துக்களால் உலகை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஐயன் வள்ளுவ பெருந்தகையின் பாதம் பணிந்து என் நிகழ்வுக்கு செல்கிறேன். அறிமுகம் செய்வதற்காக நான் எடுத்துக்கொண்ட நூல் நீலம் பூக்கும் திருமடம். ஜா தீபா அவர்கள் எழுதிய இந்த நூல் ஏழு சிறுகதைகளை உள்ளடக்கியது. யாவரும் பப்ளிஷர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. தீபா அவர்கள் நெல்லையில் பிறந்து தற்போது சென்னையில் வசிக்கக்கூடியவர். ஒரு சிறந்த ஆவணப்பட இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர், இதழாளர், சிறுகதை ஆசிரியர். குறிப்பாக மரபணு மாற்ற கத்திரிக்காய் தொடர்பாக அவர் எடுத்த ஆவணப்படம் மிகவும் புகழ் பெற்றது. தற்போது ஆனந்த விகடனில் திரையெல்லாம் செண்பகப்பூ என்ற தொடர் வெளிவந்து பரவலான வரவேற்பை பெற்று அது நூலாக்கம் பெற்றுள்ளது. ஆகவே ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளராக தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜ தீபா அவர்கள் எழுதிய இந்த நூலை அறிமுகம் செய்வதற்கு காரணமாக இருந்தது அவருடைய குருபீடம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அந்த சிறுகதையின் மூலமாகத்தான் அவர் எனக்கு அறிமுகமானார். முகநூலில் வாசிக்கும் போது ஜெயகாந்தன் அவர்கள் குருபீடம் தலைப்பில் ஒரு கதை எழுதியிருக்கிறார். இவர் சமீபத்தில் எழுதிய ஒரு பள்ளியில் ஒரு மாணவிக்கு நடந்த ஒரு நிகழ்வை, ஆசிரியரால் நடந்த ஒரு சொல்ல முடியாத ஒரு நிகழ்வை அடியொற்றி எழுதிய ஒரு சிறுகதை. ஒரு ஆசிரியராக உடனடியாக அந்த கதையை தரவிறக்கம் செய்து முதலில் வாசித்தேன். பிறகு அவருடைய பிற கதைகளை எல்லாம் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு பெரும் எண்ணம் ஏற்பட்டது. புத்தக திருவிழாவில் கிடைத்த இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தேன். ஏழு கதைகள் உண்டு. இந்த ஏழு கதைகளில் முதல் கதை திரை, காந்தாரியை கதாபாத்திரமாக கொண்டு எழுதப்பட்டது. ரெண்டாவது கதை நீ நான், மூன்றாவது கதை கிடப்பு, நான்காவது கதைதான் குருபீடம், ஐந்தாவது கதை ஜான்சி ராணியை பின்தொடர்பவர்கள்.
ஆறாவது கதை நீலம் பூக்கும் திருமடம், நூலினுடைய தலைப்பு. ஏழாவது கதை வாடிக்கை மறந்தது ஏனோ. இந்த கதைகள் எல்லாருமே பெண்கள் வர்றாங்க. அறிமுகப்படுத்தும் போது கூட ஒரு ஜானகி அம்மா அவர்களை அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு குடும்பத்தில் பிறந்த பெண்ணானவள் திருமணம் செய்விக்குவதற்கு எவ்வித தடையும் இல்லை, ஆனால் படிப்பதற்கு ஏகப்பட்ட தடைகள் உண்டு. அப்படியே மீறி படித்தாலும் திருமணத்திற்கு தேவையான பொருளுதவியை செய்ய முடியாதுங்கிற ஒரு கட்டுப்பாடோடு தான் ஜானகி அம்மாள் படிக்கிறதுக்கு வந்தாங்க. அப்போ பெண்களுடைய இன்றைய நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது, எவ்வளவோ படித்து அறிவில் சிறந்து அனைத்து துறைகளிலும் ஆளுமை செலுத்தக்கூடிய பெண்களாக அவர்கள் மாறிக்கொண்டு வந்தாலும் அவர்களுக்கு உள்ள கட்டுப்பாடுகள் விலங்குகள் தடுக்க தகர்க்கப்பட்டதான இல்லை. அதை அடிப்படையாக கொண்ட நான் இதுவரை வாசித்த சிறுகதைகளில் கதை கரு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கதை கருவில் ஒரு மாறுபட்ட இதுவரை வாசித்திராத ஒரு கதை கரு கொண்ட கதையை மட்டும் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கலான்னு விரும்புகிறேன். கிடப்பு. இந்த கதையில் பார்க்கும்போது நாகம்மை கதாமாந்தர் அவங்க தான். வயது முதிர்ந்தவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தவங்க, இதற்கு மேலே அவர்களை காப்பாற்ற முடியாது என்று கைவிடப்பட்டவங்க. இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கு தாய், கணவர் இல்லை, நல்ல வசதியான குடும்பம். மருத்துவர் கைவிட்ட நிலையில நாகம்மைய அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் அவ்வளோதான், அதுக்கு மேலே அவங்க உயிரோடு இருக்க மாட்டாங்கங்கிற ஒரு தகவலோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இரண்டு மகன்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதம் வீட்டில் வச்சுக்கணுங்கிறது முன்னாடி பேசி வச்ச ஒரு நிலை. இப்போ இளைய மகன் பார்க்க வேண்டிய நிலை. நேரடியாக மருத்துவமனையிலிருந்து இளைய மகன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க, சின்ன பையன் வீட்டுக்கு. மருமகளுக்கு ஒரே ஆத்திரம். நல்லா இருக்கும் போதெல்லாம் மூத்த மருமக வீட்டுக்கு போயாச்சு, இப்போ கிடையா கிடக்கும்போது என் வீட்டுக்கு கூட்டி வந்தாச்சு, ரெண்டு நாளையில் போயிடும். எல்லாரும் ஆவலாக எதிர்பார்க்குறாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. ரெண்டு நாளைக்குள்ள முடிஞ்சிட்டா பொழப்ப பார்க்கலாம். ஒரு வாரம் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, மூன்று வாரம் ஆச்சு, நாகம்மைக்கு இறப்பு நேரலை. இதுக்கு மேலே பொறுமை இழந்து போன சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏதாவது காரியம்னா சொல்லி அனுப்புங்க வரோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ தினசரி அந்த மருமகளுக்கு அந்த மாமியாரை நாகம்மையை எப்படி கவனிப்பது ஒரு சிக்கல். மகனுக்கும் எரிச்சல். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாலடைஞ்ச அறை, சுத்தமே பண்ணாத, ரொம்ப நாளைக்கு முந்தி திறக்கப்பட, ரொம்ப நாட்களாக திறக்கப்படாத ஒரு அறைக்குள்ளே ஒரு கட்டில் போட்டு அந்த அம்மையாரை படுக்க வச்சாச்சு. கதை இப்படி தொடங்கும். கட்டிலில் படுத்திருக்காங்க, மேலே ஒரு மின் விசிறி சுழலுது. அந்த மின் விசிறியில் நூலாம்படை அப்படியே சுற்றி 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 வருது. எப்படியாவது அந்த நூலாம்படை மேலே விழாமல் அதை பிடிச்சு எடுக்கலான்னு பார்த்தா கையை எடுக்க முடியலை, காலை அசைக்க முடியலை. நூலாம்படையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல். சுற்றி முற்றியும் பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் தூசு, துரும்பு.
யாரும் வசிக்க முடியாத ஒரு அறை. மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நாம் நல்லா இருக்கும்போது இந்த அறையை சுத்தப்படுத்திருக்கலாமோ, நமக்கு இந்த அறை கிடைக்குன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம இவ்வளோ அழுக்காக வச்சிருக்க வேண்டியது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம். ரெண்டு மகன் பிறக்கும்போது அப்பா கணவன் சொன்னார், உனக்கு ரெண்டு பிள்ளை உண்டு, நல்லா பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு சொன்னது உண்டு. இப்போ உயிரோட இல்லை. ஆனால் இப்போ ஒரு நிலைமையை பார்க்கும்போது கணவன் அப்படி சொல்லியிருப்பாரா, ஒரு யோசனை. இப்படி அவங்க பல சிந்தனைகள் இருக்கும்போது, இப்படி வாழ்க்கை போயிடுச்சேன்னு ஒரு கவலையில் இருக்கும்போது திடீர்னு யாரோ தலைக்கு மேலே எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு தோற்றம். யாராக இருக்குன்னு அண்ணாந்துக்கிட்டு கண்ணை மேலே நோக்கி பார்க்குறாங்க. ஒருத்தன் குறுகுறுன்னு அந்த அம்மாவை பார்க்குறாங்க அறைக்குள்ளே இருந்து. திடீர்னு என்ன செய்தான்னா பாக்கெட்ல இருந்து ஒரு கத்தி எடுக்கிறான், கை நீளம் இருக்கு. அந்த அம்மாவுடைய கழுத்துல கையை வச்சுட்டு கத்தியை வச்சுட்டு அந்த சங்கிலி ஒரு ஒன்பது பவுன் சங்கிலி போட்டிருக்காங்க அந்த அம்மா. இந்த சங்கிலி எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறான். அந்த அம்மாவுடைய கழுத்தை தூக்கிக்கிட்டு அந்த சங்கிலியை பிடிச்சி இழுக்கிறான். குரல் விளைய அறுக்குது. கடவுளே எப்படியாவது என்னை வந்துட்டு காப்பாத்து. அந்த அம்மா மனசுக்குள்ள மட்டும்தான் வேண்டிக்க முடியுது, அதை தடுக்க முடியல. கை எலும்பலை வாய் எலும்பலை சத்தம் போட முடியலை. அவன் சங்கிலி இழுக்கும் போது கழுத்தை அறுபடும் போது உயிர் போயிடாதா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கும்போது திடீர்னு ஒரு சலன சத்தம். திடீர்னு அவன் என்ன செய்ய, யாரோ ஆட்கள் நடமாட்டம் வராங்க போல இருக்குன்னு கட்டிலுக்கடியே ஒளிஞ்சிட்டான். அப்போ வாசல்ல பார்க்கும்போது மருமக வர சாப்பாடு கொடுக்கறதுக்காக சாப்பாடை எடுத்துட்டு கஞ்சி எடுத்துட்டு உள்ளே வரும்போது, உனக்கு வேண்டான்னா உடனே சொல்லிடணும், ஏன்னா நேத்திக்கே கொடுக்கும்போது நீ என்ன செய்துட்ட, என் மேலே திப்பிட்ட, இன்னைக்கு என்ன செய்யக்கூடாதுன்னா ஓங்கரிச்சு என் மேலே திப்பக்கூடாது, வேண்டான்னா முன்னையே சொல்லிடு. நல்லா இருக்கும் போதெல்லாம் மூத்த கொண்டு போயிட்டா, இப்போ என்ன செய்துட்ட, என் தலையில கட்டிட்டா. நாளைக்கு ஒரு காரியம் சொன்ன உடனே பாரு, அங்கேருந்து தெருவில் இருந்தே தலையை விரித்து அழுதுகிட்டு ஓடி வருவா, என்னமோ ரொம்ப பாசம் இருக்கிறது போல. ஒன்றும் கிடையாது, உன் கழுத்தில் இருக்கிற ஒம்பது பதினஞ்சு சங்கிலிக்காக பங்குக்காக வருவா. அவளுக்கு ஒரு ஒரு ஒத்த ஆம்பளை பிள்ளை, எனக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளை. முறைப்படி பார்த்தா சங்கிலி எனக்கு தான் வரணும், நியாயம் உள்ளவங்க இவங்க தான் கொடுக்கணும். மா மறு மாமியார்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த அம்மா என்ன செய்யாங்கன்னா கண்ணை காட்டுறாங்க, இந்த திருட ஒளிஞ்சிருக்கான், கட்டிலு கடியை ஒளிஞ்சிருக்கான்னு கண்ணு காட்டுறாங்க. ஆனால் அது அவளுக்கு புரியலை. இவ்வளவும் பேசிட்டு என்ன செய்கிறாங்கன்னாக்கா சாப்பாடை வெறுப்பாக வாயில கொட்டுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஓங்கரிப்பு வந்துருச்சு, மேலே பட்டுருச்சு. அப்போ சொன்னேன் நீ இப்படி செய்வேன்னு சொல்லிட்டு கையை தொடச்சிக்கிட்டு அந்த அம்மாவுக்கு வாயை என்ன செய்ய துணியில் வேகமாக ஒரு தொடை அழுத்தி தொடக்கும்போது அம்மாவால் வலி தாங்க முடியலை. இப்படி ஒரு நிலைமையா நமக்கு அப்படின்னு வேதனையோடு இருக்கும்போது அவள் வெளியே போயாச்சு மருமக, இனி உனக்கு சாப்பாடு கிடையாது. இப்போ கொஞ்ச நேரம் போன பிறகு ஒளிஞ்சிருக்கக்கூடிய திருடன் மறுபடியும் எந்திரிச்சு வரான். இந்த தடவை எப்படியாவது சங்கிலியை பறிச்சிடணும். சங்கிலியை பறிக்க போகும்போது திடீர்னு மறுபடியும் ஒரு சத்தம், மறுபடியும் அவன் கட்டில் கடி ஒளிஞ்சிக்கிட்டான். இப்போ யார் வரான்னா மகன் வரான். ஏன்னா அம்மா சத்தம் போடுறதை கேட்டு ம மனைவி சத்தம் போடுறதை கேட்டு என்னன்னு பார்க்க வர்றான். வெளியே நின்னே பார்க்குறான். கதவுல இருந்து பார்க்கும்போது அந்த கட்டிலுக்கடியே அவங்களுடைய சிறுநீர் பை அது நிரம்பி இருக்கு.
எப்போனாலும் கீழே விழலாம். மகன் பார்த்துட்டு என்ன செய்யணும், பை நிரம்பிட்டா இப்போல்லாம் எடுத்து போட முடியாது, வாடை மூக்க அடைக்குது, இப்படியே கடை, தண்ணி குடிக்காத, நாளை வர நீ சிறுநீர் கழிக்காத, நாளைக்கு வந்து இந்த பையை நான் எடுத்து அப்புறப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கிளம்பிட்டான். இந்த கட்டிலுக்கடியை உட்காந்துருக்கிறவன் அங்கே எல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். கட்டிலுக்கடி என்னென்னலாம் கிடக்குன்னு ஒரு நோட்டை விட்டாச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுனாக்கா, அவன் போன பிறகு இந்த திருட வெளியே வந்து கதவை சாத்தினான், லாக் போட்டாச்சு. இப்போ என்ன லாக் போட்டுட்டு திரும்பி பார்க்கும்போது திடீர் என்ன ஆச்சுன்னா, அந்த சிறுநீர் பை கீழே வெயிட்டு தாங்காமல் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அறை முழுதும் சிறுநீர் பரவி கிடக்கு, நாற்றம் மூக்க தொலைக்குது. அவன் காலெல்லாம் ஆயிடுச்சு. இந்த அம்மா கெஞ்சுற மாதிரி முகத்தை வச்சு, இதுக்கு நான் பொறுப்பல்ல, சிறுநீர் பை உடஞ்சதுக்கு நான் பொறுப்பில்ல, தயவு செய்து என்னை மன்னிச்சிரு, உன் மேலே பட்டதுக்கு எனக்கு மன்னிச்சிரு. அதாவது ஒரு திருட முன்னாடி தான் இப்படி ஒரு கடையாக கிடக்கிறோம், தன்னுடைய சிறுநீர் பை உடஞ்சிருக்கு, இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நிலைமையில என்னை வச்சிருக்கியே கடவுளேன்னு அந்த அம்மாவுக்குள்ள ஒரு ஏக்கம். இப்போ என்ன செய்தான்னா, காலை எடுத்து செவுத்துல தொட தொடச்சிட்டு இந்த சிறுநீர் பைய, இந்த தண்ணி எல்லாம், அந்த சிறுநீரை எல்லாம் துடைக்கிறதுக்கு அங்கங்கே பார்க்குறான். அங்கே ஒரு துணி கிடந்து, அந்த துணி எடுத்து சிறுநீரை எல்லாம் துடைக்கிறான். இந்த அம்மா அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சிறுநீரை எல்லாம் தொடச்சி பின்னாடி ஜன்னல் வழியாக பிழிஞ்சு விடுறான். முழுசாக தொடச்சாச்சு. தொடச்சிட்டு என்ன செய்தானா, மீதியை தன்னுடைய சாரத்தில் வேட்டியில் தொடச்சிக்கிட்டான் கையை. வாடை இன்னும் போகலை. அங்கங்கே சுற்றி சுற்றி பார்க்குற ஒரு மர அலமாரி, அது துருப்பிடிச்சி கிடக்கு, அதை த அதை திறக்கிறான். அதுக்கு முந்தி சேர்த்து இங்கே சுற்றி பார்க்கும்போது ஒரு வாட்டர் can, ஒரு டப்பா கிடக்கு, பாலை ரொம்ப பழைய டப்பா. ரெண்டு கையில் எடுத்துகிட்டு வந்து கீழே அந்த சிறுநீர் குழாய் எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டு கீழே வச்சுட்டு அந்த அலமாரியை திறக்கிறான். அதில் ஒரு பழைய பவுடர் டப்பா, இந்த பவுடர் டப்பா எடுக்கிறான். இன்னொரு கத்தி எடுத்து அந்த பவுடர் டப்பா மூடியை அப்புறப்படுத்தியாச்சு. கொஞ்சம் போல் பவுடர் இருக்குது. இந்த பவுடரை கையில் கொட்டி முதல்ல முகத்தில் தடவி அதை சுவாசிக்கிறான். கொஞ்சம் நாற்றம் குறைஞ்சிது. இப்போ என்ன செய்தான்னா, நேராக அந்த மீதி பவுடரை கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு முகத்தில் தடவுறான். அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. முகத்தில் தடவி மேற்கொண்டு அந்த அம்மாவை பார்த்தா உடம்பு பூரா துணி பூரா ரொம்ப அசுத்தமாக இருக்குது. என்ன நினச்சானே தெரில. மூளையில் பார்த்தா அங்கே ஒரு பழைய சேலை கிடந்து. இந்த அம்மாவுக்கு உடம்புல இருந்த துணியை உருவி எடுத்துட்டு அந்த நல்லா இருக்கக்கூடிய ஓரளவுக்கு அந்த சேலையை போட்டு நல்லா மூடி கொடுத்தான். திரும்ப கொஞ்சம் பவுடர் எடுத்து நெத்தியில் நல்லா திருநீர் போல் பூசியாச்சு. இந்த அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீர் பொங்குது. இளமையில் தாம் பேத்தி மஞ்சக்காமாயில படுத்திருக்கும் போது தாம் பேத்திக்கு எப்படியெல்லாம் பக்குவம் பார்த்தோம். மருமக கிடம் உடம்பு சரியில்லாத போது ஒரு ஆறு மாதம் அவங்க ரெண்டு பேரும் எப்படி பொத்தி பொத்தி வளர்த்தோம், அந்த ஞாபகம் வந்துட்டுது. இப்போ இந்த திருட என்ன செய்தான், பவுடர்லாம் பூசி எல்லாம் பூசிட்டு அந்த முகத்தையே பார்க்குறான். அந்த அம்மாவுக்கு ஒரு நிறைஞ்ச மனசு, கண்ணில் தண்ணீர் வருது, கொஞ்சம் கூட அசைவில்லை.
முகம் அவ்வளோ பூரிப்பாக இருக்குது. என்னடா அசைவைக்கான மூக்கில் கை வச்சு பார்த்தா காற்று வரல. மெதுவாக தலையை தூக்குனான், இந்த சங்கிலி எடுத்தான், பாக்கெட்டில் வச்சான், கிளம்பிட்டான். காலம்பரம் வந்து கதவை திறந்து பார்த்தா அறையெல்லாம் சுத்தமாக இருக்குது. அந்த அம்மாவுக்கு மேலே ஒரு வேற புடவை இருக்குது. முகமெல்லாம் பளிச்சுன்னு இருக்கு. திருநீர் மாதிரி பவுடர் பூசப்பட்டிருக்கு. சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு முந்தி குளிப்பாட்டின முகம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. சிறுநீர் பை காணோம், வேறொரு டப்பா இருக்கு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவனுக்குள்ள ஒரு ஒரு அதிர்ச்சி, என்ன நடந்திருக்கும். கழுத்தில் பின்னாடியே மருமக வந்து பார்க்குறா, கழுத்தில் சங்கிலியும் காணோம், என்னவா இருக்கும்? கதை இப்படி முடியுது. எவ்வளோ கதைகள் படிச்சிருக்கிறோம். இப்படி ஒரு திருடன் வந்து ஒரு வயதான ஒரு பெண்ணை திருட வந்தவன் இதெல்லாம் செய்துட்டு போகக்கூடிய எல்லாருக்குள்ளேயும் நல்ல குணம் இருக்கும் இல்லைங்களா? குணம் நாடி குற்றம் நாடி மிகை நாடி மிக்க குழல், வள்ளுவர் சொல்றது போல எவ்வளோ பெரிய திருடனாக இருந்தாலும் கொலகாரனாக இருந்தாலும் அவனை நேசிக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பான். அப்போ அந்த நேசிக்கக்கூடியவன் அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணத்தை மட்டும் பார்த்துருப்பான். நிறைய தீய குணங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவனுக்கு பார்வைக்கு அவன்கிட்ட இருந்த நல்ல குணம் மட்டும்தானே கிடைச்சிருக்கு. அதனால தான் ஒரு திருடனுக்கும் நண்பன் இருக்கான், ஒரு கொலகாரனுக்கும் நண்பன் இருக்கான். அப்போ நாம் யாருக்கிட்ட எதை பார்க்கும்போது எதை எடுத்துக்கணும்? அப்போ இந்த பெண் இறக்கும்போது ஒரு மனநிறைவோடு இறந்தாங்களா? ஒரு கேள்வி. ஆமாம், அவங்க முகம் அப்படி தான் சொல்லி காட்டுது. கதையாசிரியர் அப்படி தான் சொல்கிறார். அப்போ இதில் வரக்கூடிய நிகழ்வை வாசிக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் வாழ்க்கையில் நடந்தால் எப்படி இருக்கும், அல்லது நடந்திருக்குமா? நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருடனாக இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு மனித நேயம் உண்டு. இறுதி காலத்தில் தன் பிள்ளைகள் பார்ப்பாங்க அல்லது தன்னை சார்ந்தவங்க பார்ப்பாங்கன்னு ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். அப்போ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒவ்வொரு கதையிலையும் அப்படி இருக்குது. நீங்கள் இதில் நியாயம் கற்பிக்க அவங்க வரல, பெண்கள் மீதான இரக்கத்தை எதிர்பார்க்கல. இப்படி தான் நடக்குது. பெண்களுக்கு எதிரான எவ்வளோ படித்தாலும் சரி, கேள்வி ஒன்றே ஒன்று தான், பெண்ணை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் அவங்க போனா, அவளுக்கு அங்கே என்ன வேலை, அதை கேட்குற உரிமை யாருக்கு உண்டு? அந்த கேள்வியை கேட்கறதுக்கு முந்தி நம்ம பல யோசிக்க வேண்டியிருக்கு. அங்கே போனாலும் அவளுக்கான பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய சமூகமாக நாம் எப்போ மாறுவோம்? அப்போ பெண்கள் அப்படிங்கிறது ஒரு கட்டுப்பாடு, ஆறு மணிக்கு மேலே போகக்கூடாது, ஏழு மணிக்கு மேலே போகக்கூடாது. இந்த கட்டுப்பாடுகளை தகர்த்து என்ன நேரம் போனாலும் அவளுக்கு இந்த சமூகம் பாதுகாப்பு தரும். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நாம் கட்டமைக்க வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு எவ்வளவு படிப்பு சொல்லி கொடுத்தாலும் எவ்வளவு மேம்பட்ட சமூகமாக இருந்தாலும் நமக்குள்ளிருந்து அந்த மாற்றங்கள் வரணும், வீடுகளிலிருந்து அந்த மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறது இந்த கதை ஒவ்வொன்றும் நமக்கு சொல்லிக்கிட்டே வருது. இது இந்த திசை எழுதுனது போத இவருடைய கதை அனைத்துமே பெண்களுக்கான நியாயம் கேட்கவில்லை, இரக்கம் வேண்டி நிற்பதில்லை. இந்த சமூகம் காலந்தோறும் பெண்களை இப்படித்தான் நடத்தி வருகிறது என்பதை அதிர்வுடன் சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப கூட்டாக ஒரு நண்பர் போல பக்கத்தில் அமர்ந்து சொல்லக்கூடிய ஒரு மொழி நடை ஜே ஜா தீபாவுடையது. இதுபோல தான் குருபீடம் கதையிலையும். அதே போல் ஜான்சி ராணியை பின்தொடரும் காதல், ஒரு பள்ளி மாணவி பள்ளிக்கு போகும்போது பள்ளியை விட்டு வரும்போதும் அந்த மாணவியினுடைய பின்தொடரக்கூடியவர்களுடைய நிலை என்ன, அதையெல்லாம் எப்படி கடந்து வரா, அல்லது ஒரு கட்டத்துக்கு மேலே அதிலிருந்து சிக்குண்டு அதிலிருந்து தன்னுடைய வாழ்க்கை எப்படி தொலைக்கிறா, அப்போ ஒரு பெண்ணானவள் சுதந்திரமாக இந்த சமூகத்தில் நடமாட முடிகிறதா, நடமாடுவதற்கான வாய்ப்புகள் உண்டா, அதற்கான வெளி உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்ப வைக்கக்கூடிய ஒரு தொகுப்பு தான் நீலம் பூக்கும் திருமடம். இந்த நீலம் பூக்கும் திருமடம் தலைப்பு கதையில கூட கணவனை இழந்து வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அங்கே இருக்கக்கூடிய அனைத்து இடத்தையும் ஆக்கிரமிப்பு செய்தாச்சு, இந்த இடம் நல்ல விலை போகக்கூடியது, எப்படியாவது இந்த இடத்த நாம் இந்த பெண் இந்த வயதான பெண்ணுகிட்ட இருந்து அபகரிக்கணும், குறைந்த விலைக்கு வாங்கணும், அது லாபத்துக்கு விற்கணும்னு ஏற்ப எதிர்பார்க்கக்கூடியது. கடைசியாக அந்த பெண் அந்த வீட்டில் இருந்தாங்களா, அந்த வீடு இழக்கப்பட்டதா, அல்லது அந்த வீடு யாராலும் கவரப்பட்டதா, கொலை செய்யப்பட்டாளா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சம்பவங்களை நமக்கு புரிதலுக்காக கொடுக்கக்கூடிய கதை தான் நீலம் பூக்கும் திருமடம். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் அந்த கதையை வாங்கி நூலை வாங்கி வாசியுங்கள். இதுவரையும் அறிமுகம் பரவலாக இல்லாத ஒரு எழுத்தாளர் தான் ஜதீபா அவர்கள். தற்போது நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர், நன்றாக எழுதக்கூடியவர், எப்போதும் ஒரு நேர்மறையான சிந்தனையோடு எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளரை அறிமுகம் செய்தேன் என்கிற ஒரு நன்பி நன்றியோடு ஒரு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வடிவேல் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஒரு நல்ல